இறைத்துவம் பொருந்திய ஜோதிட அன்பர்களே, இந்த நவாம்சத்தை பற்றிய ஒரு பதிவாக இட வேண்டும் என்று அன்பர்களினுடைய நிறைய கோரிக்கைகளின்படி எவ்வளவு ஒரு பெரிய பதிவு, ஏனென்றால் நவாம்சத்தை பற்றி விளக்க வேண்டும் என்று சொன்னால் மிகப்பெரிய அளவிலே விளக்க வேண்டும். ஏனென்றால் அவ்வளவு விஷயங்கள் அதிலே புதைந்திருக்கிறது. The D nine is not a simple concept. We have to evaluate so many aspects for D nine. ஆக அன்பு நண்பர்களே, அப்படிப்பட்ட அருமையான அந்த வர்க்க தொடர்புகளை விளக்குவதற்கு நிறைய நேரம் தேவைப்படும். ஆனால் எவ்வளவு குறைவான நேரத்திலே விளக்க முடியுமோ அவ்வளவு குறைவாக மிக குறுகிய பதிவாக இட்டால் எவ்வளவு சிறப்பாக இருக்கும் என்று இந்த பதிவு இங்கே விளைகிறது. நவாம்சம் என்பது அடிப்படையிலே என்ன? திருமண வாழ்க்கையா? நிறைய கணினி சார்ந்த இந்த ஜோதிட கணிப்புகளை எல்லாம் நாம் எடுக்கும் பொழுது திருமண வாழ்க்கை என்று நவாம்சம் இட்டிருக்கும். இதை அப்படி பார்க்கக்கூடாது. நவாம்சம் என்பது திருமண வாழ்க்கைக்கு மட்டும் அல்ல, அதை முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். நவாம்சம் என்பது நம்முடைய ராசி கட்டத்தை ஒன்பது கூறாக பிளந்து காட்டுவது. அப்படி காட்டும் பொழுது இந்த படத்திலே போட்டிருக்கிறேன் பாருங்கள், எவ்வளவு அழகாக நீரோடை, அந்த தெளிந்த நீரிலே அந்த நீருக்கு அடியில் இருக்கக்கூடிய அத்தனை கற்களும் மிக அழகாக தெரிகிறது. அந்த நீரிலே அங்கே இருபுறமும் இருக்கக்கூடிய அந்த மரங்கள், அந்த வான மண்டலத்திலே இருக்கக்கூடிய மேக கூட்டங்கள், இப்படி அத்தனை விஷயங்களையும் அழகாக அந்த நீரோ அந்த நீரோடை காட்டுகிறது. அந்த ஆறு ஆறு போன்ற அந்த நீரோடையிலே மிக தெளிவான நீரின் மூலம் இத்தனை விஷயங்கள் பிரதிபலிக்கிறது. ஆக அந்த ரிஃப்ளெக்ஷன் நமக்கு தெளிவாக இருப்பதை போல நம்முடைய ஜாதகத்தினுடைய ராசியின் நிலைப்பாடுகளை மிக தெளிவாக பார்ப்பதற்கு இந்த டி நயன் என்று சொல்லப்படக்கூடிய அம்சம் நவாம்சம் தேவைப்படுகிறது. சரி அன்பு நண்பர்களே, ராசிக்கும் இதர வர்க்கங்களுக்கும் தொடர்பு உண்டு. முக்கியமாக நவாம்சத்திற்கு முக்கியத்துவம் நிறைய தரப்பட வேண்டும். நவாம்சம் என்பது மிக மிக முக்கியமானது. ராசி சக்கரத்திலே பலவீனமாக இருக்கும் கிரகம் நவாம்ச சக்கரத்திலே பலம் பெற்றிருந்தால் அந்த கிரகத்தினுடைய பலவீனம் முற்றிலுமாக குறைகிறது. அவ்வாறே ராசி சக்கரத்திலே பலமாக இருக்கும் குறிப்பிட்ட கிரகம் நவாம்ச சக்கரத்திலே பலம் வீணமாக இருந்தால் அந்த கிரகத்தினுடைய பலம் குறைகிறது. அதனால் தான் இரண்டு பலத்தையும் மிக அழகாக பார்க்க வேண்டும். இரண்டிலே பலமாக இருந்தால் மிக அருமையான பலன்கள் ஜாதகருக்கு கிடைக்கிறது.
அதுதான் ஒவ்வொரு பதிவிலும் நவாம்சத்தினுடைய முக்கியத்துவத்தை அடியேன் கூறிக்கொண்டே இருக்கிறேன். நிச்சயமாக அம்சகதிப்படி பலன்களை கணிக்கும் பொழுது அற்புதமான பலன்களை நாம் பெற முடியும். ஆக அன்பு நண்பர்களே, ஒவ்வொரு விஷயத்திற்கும் அம்சத்தை கொண்டுதான் பலனை கணிக்க முடியும் என்று கூறிக்கொண்டு இந்த பதிவினை மிகச் சிறிய அளவிலே நிறைவு செய்கிறேன். மீண்டும் ஒரு நல்லதொரு இன்னொரு பதிவிலே மிக விரை விரிவாக இதை பேசுவோம். ஆனால் இது விரைவான பதிவு. நன்றி.